அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், ஏன் பேச்சு தாய் ஜாமீன் எடுக்க வர்றதுக்கு லேட்டு? கேப்பையா, ஏன் கேட்க மாட்டேன்? அப்பப்போ வந்து எடுக்கிறேன்ல, அந்த திமிரு உனக்கு. வீட்டில் ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல. ஆனால் உனக்கு அப்பப்போ ஜாமீனுக்கு அதை இதை விற்று விற்று கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும், புரியுதா? ஏன்னா தெரியாம தான் கேட்கேன், குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா? ஆஹா, நல்லா கேட்குறாரியா கேள்வி. குடிக்கிறதே கடையில் தான், அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும்? ஏ, இவங்கிட்டலாம் பேச முடியாது, கூட்டிகிட்டு போமா.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா வெளியில் வந்தாச்சு. ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற? இல்லைன்னா மட்டும் உடம்பு கெட்டு போகாதா என்ன? நல்லா வக்கனையாக பேசு. இந்த குடியை எப்போதாயா விடுவ? நல்லா கேட்ட பேச்சு தாய், நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்னால் மட்டும் இல்லை, குடிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது. புரிஞ்சதா? ஆ, என்னது கழுத்தில் தாலியை காணோம்? அதை அடவு வச்சு தாயா வந்து பெயில் எடுத்தேன். ப்ஷு, அம்மா, ஏன் அடிக்கிற? எவ்வளோ தைரியம் இருந்தா மறுபடியும் நீ அடகு வைப்ப? யோ, அடகு வைக்கலனா உன்னை எப்படியா ஜாமீனில் எடுக்க முடியும்? எத்தனை வாட்டி தான் அதை கொண்டு போய் அடவு வச்சு திருப்பிக்கிட்டு அடவு வச்சு திருப்பிக்கிட்டு இருப்ப? ஆ? வேற ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரே எதிரியாக வித்துட்டா நாலு காசு அதிகமாக கிடைக்கும்ல. அட பாவி மனசா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு எங்கேயாவது கோலம் குட்டையில் விழுந்து செத்து போயிருக்கலாம். கட்டுன தாலியை விற்க சொல்றியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா? ஆ? சாரி பேச்சு தாயி, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். உனக்கு தெரியுமா பேச்சு தாயி, நீ ஒவ்வொரு முறையும் இந்த தாலியை அடக வைக்கிறப்போ என் நெஞ்சே வெடிச்சு செதறிடும். ஆனாலும் வேற வழி இல்லாமல் சைலண்டாக இருந்துருவேன். கழுத்தில் தாலி இல்லாமல் உன்னை பார்க்குறப்போ என் கண்ணுலேருந்தே தண்ணி வருது பேச்சு அம்மா. தாலி ஒன்றும் சும்மா இல்லை, அது நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம். யோ, பேசுறது நீதானாயா? எனக்கே அழுக வந்துடும் போல இருக்கே ஐயா. கண்டிப்பா நீ திருந்திருவையா. ஆமாம், நீ திருந்திருவ. சரி, அது போகட்டும் பேச்சு தாயி, தாலியை அடகு வச்சு அந்த பணத்தில் எவ்வளோ மீதி இருக்கு? ஐநூறுரூவா மீதி இருக்கியா? ஆமாம், எதுக்கு கேட்குற? நான் எதுக்கு கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? ம், ஒரு குவார்ட்டர் வாங்கணும், அதுக்காக தான்.